ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் தை மாதம் முப்பதாம் தேதி, தை மாதத்தின் கடைசி நாள். இந்த நாளில் தை மாத பௌர்ணமி தேதி வருது. இந்த பிரபஞ்ச சக்திங்கிறத அதிகரிக்கக்கூடிய நாள் தான் பௌர்ணமி தினம். இந்த நாளில் அனைவரும் சந்திர பகவானை வணங்கணும். கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க, இல்லை வீட்டிலேயும் வழிபாடு செய்யுங்க. முழு நிலவை பார்த்து ஒரு நிமிடம் நமஸ்காரம் செஞ்சு சந்திர பகவானை வாழ்க்கையில் எனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும், உங்களுக்கான முழு அருளும் உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த சந்திரன் ரூபத்தில் அம்பாள், ஈசன், முருகப்பெருமான், விநாயக பெருமான் அனைவரோட ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த பூமியில் சூரியனும் சந்திரனும் தான் நமக்கு தெரிந்த தெய்வங்கள். இவங்களை வழிபாடு செய்யணும், செய்யறது எந்த தவறும் கிடையாது. சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும்னாக்கா ஒரு எளிமையான ஒரு பரிகாரமும் இருக்குது. அதற்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை தாந்திரிக பரிகாரத்தை ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வழிபாடு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். ஆனால் இதோட பலன் பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்தது, பல மடங்குன்னே சொல்லலாம். பௌர்ணமி திதி வந்து புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. புதன்கிழமை நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேணுமானாலும் இந்த பிரியாணி இலையில் உங்கள் கோரிக்கையை எழுதலாம். கருப்பு நிற பேனாவை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் எந்த எந்த நிறத்தில் வேணாலும் நீங்கள் ஸ்கெட்ச் பேனா பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பிரியாணி இலை மேலே உங்களுடைய கோரிக்கையை ஒரே ஒரு வரியில் நீங்கள் எழுதணும். உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவை பூர்த்தியாக வேண்டுதலை நீங்கள் வைக்கணும். உங்களை விட்டு என்ன விஷயம் விலகி செல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தையும் நீங்கள் ஒரு வரியில் எழுதலாம். இப்போ எல்லாருக்கும் புரியும்படி சொல்லணும்னா, கடன் சுமை என்னை விட்டு விலகணும் அப்படின்னு எழுதலாம். நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு எழுதலாம். சொந்த வீடு வாங்கணும், இல்லை சொந்த நிலம் வாங்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் பெற வேண்டும், குழந்தை வரம் பெறணும், திருமணம் பாக்கியம் வேண்டும், இப்படி என்ன வேண்டுமோ நீங்கள் எழுதலாம். நீங்கள் எழுதக்கூடிய வேண்டுதல்ங்கிறது உங்களுக்கு மட்டும் புரிஞ்சால் போதும். அது போல் வார்த்தையில் பிரியாணி இலையில் உங்களுடைய வேண்டுதலை எழுதி வைங்க ஒரு வரியில். பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை தை முப்பதாம் தேதி மாலை ஆறு முப்பதுக்கு பௌர்ணமி நிலா பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த சமயத்தில் மொட்டை மாடிக்கோ அல்லது வெட்ட வெளியான இடத்திற்கோ போயிட்டு இந்த பிரியாணி இலையை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நிலா கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி, அதாவது வானத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி இந்த பிரியாணி இலையை நீங்கள் எரிக்கணும். அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றியும் நீங்கள் எரிக்கலாம், இல்லை மெழுகுவர்த்தி ஏற்றியும் நீங்கள் எரிக்கலாம். அக்னி அக்னி பகவானின் சொரூபம் தான் இது எல்லாமே. அதனால் நீங்கள் எந் எதோட துணையிலையும் நீங்கள் எரிச்சிடுங்க. இவ்வளோதான் பரிகாரம். பௌர்ணமி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தாலே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். எவ்வளோ பணம் செலவு செஞ்சு எவ்வளோ முயற்சிகளை, பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறோமோ, செய்வோம், நிறைய செஞ்சுருப்போம் இல்லையா? ஆனால் பைசா செலவில்லாமல் நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நினைத்தது நடக்கும். ஒரே ஒரு பிரியாணி இலை தான் உங்களுக்கு தேவை. அதில் உங்களுக்கு தேவையானதை எழுதி வச்சுக்கோங்க. மாலை ஆறு முப்பதுக்கு வெட்ட வெளியான இடத்துல போயிட்டு வானத்தை பார்த்து எரிச்சு விட்டுருங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். நிச்சயமாக இதை செஞ்சு பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது ஒரு பரிகாரம், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொன்று ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம், வெந்தயத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வெந்தயமும் அஞ்சு ரூபா காசும் நமக்கு தேவை. இதை வந்து புதன்கிழமையில் செய்யணும். பொன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் புத்திகாரகனாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய செல்வ செழிப்பிற்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுடைய அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். அவருக்கு புதன் பெருமாளுக்கு புதன் பகவானுக்குரிய கிழமையும் புதன்கிழமை, அதே போல் பெருமாளுக்கும் புதன்கிழமை உரியது. இப்போது அந்த வழிபாட்டு முறைகள், இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்முடைய அறிவு வளர்ச்சி மேம்படுத்துறதோட நம்ம பண வரவையும் நமக்கு அதிகரித்து கொடுக்கும். நம்ம கையில் பணம் தாராளமாக புழங்கணும் அப்படின்னாக்கா அவருக்கு சுக்கிரனினோட அம்சம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி புதன் பகவானோட அம்சமும் இருந்தால் தான் பண வரவு அதிகரிக்கும். புதன் பகவானுக்குரிய கிழமை புதன்கிழமை. அவங்களுக்கு உரிய தானியம்னு பார்த்தீங்கன்னா பயிறு. அதே போல் புதன் பகவானுக்குரிய தானியம் பச்சை பயிர் போலவே வெந்தயமும் புதன் பகவானுக்குரிய தானியம். இது வந்து குரு பகவானோட அம்சம் பொருந்திய மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலனேன்னு சொல்லலாம். வெந்தயம் வந்து மகாலட்சுமிக்குரிய தானியமாகவும் இருக்குது. யார் ஒருத்தர் வீட்டில் வெந்தயம் நிறைவாக வச்சுருக்கோமோ அந்த வீட்டில் பண வரவுங்கிறது எந்த வித பஞ்சமும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள் வந்து பலரும் வெந்தய டப்பாவில் தான் பணத்தை சேர்த்து வச்சு ப பணத்தை சேர்த்து வச்சுருந்தாங்க. அந்த ஒரு பழக்கத்தை அவங்க வந்து எப்பொழுதுமே கடைப்பிடிச்சிருந்தாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தை வச்சு தான் அந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். புதன்கிழமை நாளைய தினம் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு ரூபாயில் ஒரு பக்கத்தில் ஐநூற்றி இருபது அப்படிங்கிற எண்ணை வந்து பச்சை நிற பேனாவில் எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் முடிவெளி வடிவத்தை நீங்கள் வரையணும். அதாவது இதோ டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, ப்ளூ கலர் இன்ஃபினிட்டி சிம்பிள்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதோட அஞ்சு அஞ்சு வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். படுக்க போகிறதுக்கு முன்னாடி தலையணை கீழே இந்த பொருட்களை அஞ்சு ரூபா காசு இந்த வெந்தயத்தையும் வச்சுருங்க. இப்போ படுக்கும்பொழுது நம்மகிட்ட நிறைய அதிக அளவில் பணம் இருக்குது, அதனால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கற்பனையில் நீங்கள் தூங்க போகணும். மறுநாள் காலையில் எழுந்து தலையணை கீழே உள்ள இந்த நாணயம் வெந்தயத்தை பார்த்து தான் நீங்கள் கண் விழிக்கணும். இப்படி தொடர்ச்சி, அதாவது ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆ எடுத்து வச்சுட்டு அது தலைவாணி கீழே வச்சுருங்க. காலைல பார்க்கும்போது அந்த பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயமும் அந்த அஞ்சு ரூபா காசையும் நீங்கள் பார்த்துடலாம்.
இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தலையணை கீழே வச்சுட்டு காலையில் கண் விழித்ததுக்கு அப்புறம் எடுத்து அதை பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். மறுபடியும் இரவு படுக்கும் பொழுது இதே மாதிரி தொடர்ந்து அஞ்சு நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. அதாவது புதன்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு தொடர்ந்து செய்யுங்க. ஆறாவது நாள் இந்த ஐந்து ரூபாயை எடுத்துகிட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வெந்தய வெந்தயத்தை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு வந்து எதிர்பா எதிர்பாராத அளவுக்கு பண வரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். வீண் விரயங்கள்லாம் தவிர்க்கப்படும். நம்மளோட வீட்டில் வந்து எல்லார் வீட்லையுமே நிச்சயமாக வெந்தயம் இருக்கும். இந்த வெந்தயத்தையும் அஞ்சு ரூபா காசையும் இந்த முறையில் நம்ம எளிமையாக நம்ம செய்யும் பொழுது புதன் பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும், பெருமாளோட அருளும் நமக்கு கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். குபேரருக்கு உரியது அந்த ஐந்து ரூபாய். அப்போ குபேரரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இப்படி அத்தனை தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைச்சாலே போதும், நமக்கு பண வரவில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அடுத்த தை மாதத்துக்குள்ளே இதை வந்து நீங்கள் இந்த பௌர்ணமி, இந்த கடைசி பௌர்ணமி இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, இது வந்து அடுத்த பௌர்ணமி, அடுத்த மாத அடுத்த தை மாதத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். இந்த பௌர்ணமிக்கு இதை நீங்கள் செய்யுங்க. அடுத்த பௌர்ணமி நிச்சயமாக இதுலேருந்து ஏதாவது ஒரு ந ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்லது நடக்கிறத உங்கள் கண் கூட பார்க்கலாம். அடுத்த வருட வருடத்திற்குள்ளே நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் மாறி உங்களோட செல்வ செழிப்பு உயர்ந்திருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இது. ரெண்டுமே ரொம்ப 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 எளிமையான பரிகாரம். இதை செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் இருக்குது. செய்து பாருங்கள், ஒரு முறை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.